மூன்றாவது அமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபக்திரு ஃபீஹின்ன மினத் தஸ்பீஹி வத்தஹ்லீலி வத்தக்பீரி வத்தஹ்மீதி. அதிகமாக அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள், தஸ்பீஹ் அதிகமா ஓதுங்க. தஸ்பீஹ்னா சுப்ஹானல்லாஹ் அதிகமா சொல்றது, வத்தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமாக ஓதுறது, வத்தக்பீர் அல்லாஹ் அக்பர் அதிகமாக சொல்றது, வத்தஹ்மீத் அல்ஹம்துலில்லாஹ் அதிகமாக ஓதுறது. இந்த மாதிரி மூணாம் கலிமா சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பர். அது சின்ன சின்னதாக ஓதுனாலும் சரி, சேர்த்து ஒரே அடியாக பெருசாக ஓதுனாலும் சரி, அதிகமாக தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, தினமும் உஹது மலை அளவிற்கு நன்மைகள் செய்ய யாரால முடியும், யார் தயார் அப்படின்னு கேட்டாங்க. நன்மைகள் யார் செய்வீங்க அப்படின்னு கேட்டாங்க. உஹது மலைங்கிறது ஒரு பெரிய மலை, அந்த மலை அளவுக்கு டெய்லியும் நன்மை செய்யணும் அப்படின்னா யார் யார் தயார், யாருனால முடியும் அப்படின்னு கேட்டாங்க. இப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, அது எப்படி முடியும், டெய்லியும் உஹது மலையளவுக்கு நன்மை செய்யணும்னா எல்லாத்தினாலும் முடியாது. நபி அவங்க சொன்னாங்க, சுபஹானல்லாஹ் அஅலமு மின் உஹத். சுபஹானல்லாஹ் அப்படின்னு சொல்றது உஹது மலையை விட அதிகமான நன்மையை தரும். தஸ்பீஹ் திக்ர் செய்யறது, அல்லாஹ்வை திக்ர் செய்யறது இருக்குதே, அமல்களிலேயே ஆக எளிதான, செய்வதற்கு ரொம்ப எளிதான அமல் திக்ருடைய அமல். அது செய்யறதுக்கு ஒதுவும் அவசியம் இல்லை, நேரம் காலமும் அவசியம் இல்லை. டாய்லெட்ல போகக்கூடிய அந்த நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் எல்லா நிலையிலும் திக்ருகள் தாராளமாக செய்யலாம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, குளிப்பு கடமையான நிலையிலும் கூட திக்ரு செய்வதற்கு தடை இல்லை. தொழுவதற்கு, குர்ஆன் ஓதுவதற்கு, பள்ளியில் நுழைவதற்கெல்லாம் குளிப்பு கடமையானவங்க போகக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு இருக்கு. ஆனா திக்ரு செய்வதற்கு எந்த நிலையும் தடை இல்லை. வேலையை செஞ்சு கொண்டே எல்லா காரியங்களையும் செஞ்சு கொண்டே செய்யலாம். போயிட்டு வந்துக்கிட்டு படுத்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு எல்லா நிலையிலும் திக்ரு செய்யலாம். எனவே அதிகமாக இந்த பத்து நாட்களிலும் நம்ம பாவங்களை விட்டு தவிர்த்திருப்பதோடு அதிகமாக அல்லாஹு தாலாவை திக்ரு செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். நபி அவங்க அதை சொல்லியிருக்கிறாங்க, அதிகமாக அல்லாஹ்வை திக்ரு செய்யுங்கள். இது மூன்றாவது அமல்.